ஜனவரி 3. கடவுளுக்கு முதலிடம். முதலாவது இறை அரசையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். மத்தேயு 6:33. நம் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் கடவுளுக்கு முதலிடம் கொடுக்கப்பட வேண்டும். எல்லா காரியங்களிலும் கடவுளின் விருப்பம் நிறைவேற்றப்படுவதையே பிரதானமாய் நாடுதல் அவசியம். ஒரு பாவமும் செய்யாத கிறிஸ்து இயேசு கடவுளுக்கு ஏற்புடையவற்றை நிறைவேற்றுவதற்காகவே திருமுழுக்கு பெற்றாரல்லவா? மத்தேயு 3:15. நமது பெற்றோர், குடும்பத்தினர் எல்லாரையும் விட ஆண்டவரை அதிகமாய் நேசித்து அவரை பிரியப்படுத்துவதே நமது நோக்கமாயிருக்கட்டும். எந்த காரியமானாலும் இனத்தாருக்கோ நண்பருக்கோ பயந்து இயேசுவுக்கு கீழ்ப்படிய தயங்குதல் அவரை வேதனைப்படுத்தும். மத்தேயு 10:37. எதை செய்தாலும் அதை மனிதர்க்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். கொலோசியர் 3:24. நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய வேலையை முடிப்பதே என்னுடைய உணவாயிருக்கிறது என்று சொன்ன இயேசுவைப் போல இறை சித்தம் செய்வதே நமது வாழ்வில் லட்சியமாயிருக்கிறதா என்று சிந்தித்து பார்ப்போம். உபவாசத்தையும் ஜெபத்தையும் அலட்சியம் செய்யாமல் நமது நேரத்தில் சிறந்த பகுதியை கடவுளுக்கு கொடுக்க கற்றுக்கொள்வோம். இறைவனது பாதத்தில் காத்திருந்து திருவசனத்தை தியானிப்பதே அத்தியாவசியமானது என்பதை ஒரு நாளும் மறந்து போகக்கூடாது. மனிதர் முன்பாக வெட்கப்படாமல் இயேசு கிறிஸ்துவை அறிக்கை செய்து அவர்களை அவருக்காய் ஆதாயப்படுத்துவதே நமது பிரதான வேலை. மத்தேயு 10:32 மற்றும் 23. இறைவனை நேசிக்கிறேன் என்று சொல்லும் நாம் இயேசு கிறிஸ்துவின் பேராணைக்காய் அத்தனையும் செய்கிறோமா என்று ஆராய்ந்து பார்ப்போம். மத்தேயு 28:19-20. பிரெஞ்சு படையிலே ஃபியரி ஹர்லெட் என்ற போர் வீரன் மிக நேர்த்தியாய் குறி வைத்து சுடக்கூடியவன். அவன் கொஞ்சம் கொஞ்சமாக தன் பணத்தை சேமித்து வைத்து ஒரு கிராமத்தில் மிக அழகான வீடு ஒன்றை கட்டி அதை சுற்றி கண்ணை கவரும் பூந்தோட்டம், அழகிய திராட்சை தோட்டம் அமைத்து வைத்தான். தான் ஓய்வு பெற்ற பின்னர் அந்த வீட்டில் போய் நிம்மதியாய் வாழும் நாட்களை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். ஒரு போரின் போது ஜெர்மானியர் அச்சிறிய கிராமத்தை கைப்பற்றி ஹர்லெட்டின் வீட்டிற்குள் நுழைந்தனர். படைத்தளபதி ஹர்லெட்டிடம் ஜெர்மானியர் புகுந்திருக்கும் அந்த வீட்டை குறிவைத்து சுட்டு வீழ்த்தும்படி பணித்தார். அப்படியே அந்த கீழ்ப்படிதலுள்ள படைவீரன் தன் திறமைகளையெல்லாம் பயன்படுத்தி அந்த வீட்டை சுட்டு தரைமட்டமாக்கினான். நாம் நேசிக்கும் நமது இரட்சகர் இயேசுவுக்காக நமக்கு இருக்கும் மிகச்சிறந்ததை அல்லது முதன்மையானதை கொடுக்க நாம் ஆயத்தமா? எந்தன் ஜீவன் இயேசுவே சொந்தமாக ஆளுமே, எந்தன் கால நேரமும் நீர் கையாடி அருளும்.
FR ஹேவர்காலம்மையார்.